வணக்கம். ரிஷப ராசி புரட்டாசி மாத ராசி பலன்கள். ரிஷபராசிக்காரர்களுக்கு புரட்டாசி மாதத்தில் கிரகங்கள் அமர்ந்து தரக்கூடிய பலன்களை பற்றி பார்க்கும்போது கஷ்டங்களும் விலகும், துன்பங்களும் விலகும், இதனால் வரையில் இருந்து வந்த தடைகளும் விலகும், நற்பலன்கள் அதிகரிக்கும். காரணம் கிரக மாற்றங்கள், கிரக வக்ர நிவர்த்தி பெறுவது, கிரகங்கள் வக்ரம் பெறுவது. இதனால் ரிஷபராசிக்காரர்கள் இம்மாதத்தில் சிறப்பான நற்பலன்களை பெறுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கும். அதிகப்படியான கோபமும் அதிகப்படியான மனக்குழப்பத்திலிருந்து விடுபடக்கூடிய மாதமாக இருக்கும். பலன்களை பற்றி அறிந்து கொள்வதற்கு முன்பதாக சந்திராஷ்டம தினங்களை தெரிந்து கொள்வது ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் மிகவும் அவசியமான ஒன்று. காரணம், இந்த சந்திரன் 8ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய 2.25 நாட்களில் புதிதாக தொழில் தொடங்கக்கூடாது, புதிதாக ஊர் பிரயாணம் செய்யக்கூடாது, யாரிடமாவது கொடுக்கல் வாங்கலை வாங்குவதோ அல்லது கொடுப்பதோ இருக்கக்கூடாது. இந்த காலகட்டத்தில் எவராவது உங்களுக்கு பிரச்சனைகளோ தொல்லைகளை தந்தாலும் 2.25 நாட்கள் பொறுமையாக இருப்பது மிகவும் அவசியமான ஒன்று. சரி, சந்திராஷ்டம தினங்களை பார்க்கலாம். வருகின்ற 8ஆம் தேதி 10ஆம் மாதம் 2024 புரட்டாசி மாதம் 22ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை இரவு 1:28 தனுசு ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம காலங்கள் ஆரம்பமாகும். 2.25 நாட்கள் பொறுமை தேவை. சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக 11/10/2024 புரட்டாசி மாதம் 25ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 7:54 மகர ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும்போது சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக இருக்கும். இம்மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பற்றி பார்த்துவிடலாம்.
ஜென்ம ராசியில் குரு பகவான் வக்ரம் பெறுகின்ற மாதமாக இருப்பது இந்த புரட்டாசி மாதம். வக்ரம் என்றால் பின்னோக்கி செல்வது. அப்படி பின்னோக்கி செல்லும் போது இதனால் வரையில் ஜென்ம ராசியில் அமர்ந்து உங்களுக்கு பல வகையான அலைச்சல், மன உளைச்சல், தேவையில்லாத டென்ஷன், தேவையில்லாத குழப்பம், குடும்பத்தில் ஏற்பட்டிருந்த ஒரு குழப்பமான சூழ்நிலையிலிருந்து தெளிவான சிந்தனையுடன் உங்களுடைய வாழ்க்கை என்பது நல்ல நிலையில் இருக்கும். பாதக அதிபதி பாதகஸ்தானத்திற்கு செல்லும்போது சாதக பலன்கள் என்பது ரிஷப ராசிக்காரர்கள் பெறலாம். இம்மாதத்தில் அற்புதமான பலன்களும் இதனால் வரையில் இருந்து வந்த, இதனால் வரையில் உங்களுக்கு தொல்லைகளை கொடுத்து வந்த எந்த மனிதர்களாக இருந்தாலும் உங்களை விட்டு விலகி நீங்கள் சுதந்திரமாக முடிவெடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். செவ்வாய் பகவான் உங்களுக்கு உங்கள் ராசிக்கு இரண்டாம் ராசியில் சஞ்சாரம் செய்வது கோபத்தை குறைக்க வேண்டும். ஆத்திரம் அறிவுக்கு சத்ரு. நீங்கள் அமைதியானவர். கிரகங்கள் மாறும்போது குணாதிசயங்களும் மாறுபடும் என்பதை நீங்கள் உணர வேண்டும். செவ்வாய் பகவான் இரண்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டம் என்பது அதிகப்படியான கோபமும் அதிகப்படியான ஆத்திரமும் வரக்கூடிய சூழ்நிலையாக இருப்பதினால் மிக கவனமாக கையாள வேண்டும் இந்த காலகட்டத்தை. அடுத்ததாக புதன் பகவான் உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்தில் இருந்தவர் இந்த புரட்டாசி மாதத்தில் 3 நாட்களுக்கு பிறகு ஐந்தாம் ராசியில் உச்சம் பெற்று சூரியன், சுக்கிரன், கேதுவுடன் இணைந்து அமருவது பொருளாதார உயர்வும் இதனால் வரையில் தடையாகவும் தடங்கல்களாகவே இருந்த வருமானம் அந்த தடைகள் விலகி அதிகப்படியான வருமானமும் நற்பலன்களும் கொடுக்கும். நீங்கள் எதிர்பார்த்த தனலாபம் என்பது இம்மாதத்தில் வந்து உங்களுடைய மனக்குறையும் உங்களுடைய பொருளாதார பின்னடைவும் நிறைவு செய்யும். அடுத்ததாக சனி பகவான். சனி பகவானை பொறுத்தவரையில் வக்ரம் பெற்றிருந்தார். வக்ர நிவர்த்தி பெறுவார். அப்படி வக்ர நிவர்த்தி பெறும்போது உங்களுக்கு 11ஆம் இடத்தில், அதாவது இப்பொழுது 10ஆம் இடத்தில் இருக்கிறார். 11ஆம் இடத்திற்கு வந்து அவர் தரக்கூடிய பலன்களை வக்ர நிவர்த்தி பெற்றவுடன் செய்ய ஆரம்பிப்பார். தடைகள் விலகும், தடுமாற்றங்களும் இனி உங்களுக்கு முன்னேற்ற பாதைக்கு கொண்டு செல்லும். எடுத்த முயற்சிகளில் வெற்றியும் தனலாபமும் கட்டாயமாக கொடுத்து கொண்டே இருப்பார். ராகு பகவானை பொறுத்தவரையில் 11ஆம் இடத்திலே இருக்கிறார், யோகஸ்தானம். ஆனால் குரு பகவான் ஜென்ம ராசியில் சஞ்சாரம் செய்த காரணத்தினால் ராகுவால் உங்களுக்கு பெரிதளவு நற்பலன்கள் செய்யாமல் சில மாதங்களாக பல கஷ்டங்களை கொடுத்து வந்தார். குரு வக்ரம் பெற்றவுடன் ராகு பகவானும் உங்களுக்கு பல வகையிலும் முன்னேற்ற பாதைக்கு கொண்டு செல்வார். இதனால் வரையில் நீங்கள் கஷ்டத்திலும் நஷ்டத்திலும் துன்பத்திலும் இருந்திருந்தால் இனிமேல் உங்கள் வாழ்க்கையும் உங்களுடைய செயல்களும் அனைத்துமே வெற்றிகரமாகவும் பல வகையான முன்னேற்ற பாதைக்கும் கொண்டு செல்லும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.